Tamil சினிமாவின் நம்பர் 1 நடிகை, லேடி சூப்பர் ஸ்டார், தென்னிந்தியாவிலேயே அதிகமாக சம்பளம் வாங்கும் நடிகை அப்படின்ற பல பாராட்டுக்கள் பெற்றவங்க தான் நம்மளுடைய நயன்தாரா. ஆரம்பத்துல சில பல அடிகள் வாங்கினாலும் அதுக்கப்புறமா ஸ்டெடியா நின்னுட்டாங்க தமிழ் சினிமாவில். தற்போது தன்னை சுற்றி அமையும் கதாபாத்திரத்தில் மட்டுமே நடித்து வந்துட்டு இருக்காங்க. அதாவது சோலோ ஹீரோயின் பர்ஃபார்மன்ஸ். இவங்க நடிக்கிற எல்லா படமும் வந்துட்டு ஓரளவுக்கு சூப்பரா ஹிட் ஆயிடுது, கலெக்ஷனும் நல்லா கல்லா கட்டிடுது. அதனால இயக்குநர்கள் இவங்களை தேடி போயிட்டே இருக்காங்க. இப்ப கூட வருடத்திற்கு 4 படங்கள் வந்துட்டு இவங்க கையில வச்சிருக்காங்க. 2022 வரைக்கும் நயன்தாராவுக்கு பட வாய்ப்புகள் இருந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னும் அவருடைய மேனேஜர் சைட்ல இருந்து செய்திகள் வெளிவந்த வண்ணம் இருந்து வந்துட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நயன்தாராவுக்கு இருக்க திறமையும் அவங்களுக்கு இருக்க அழகும் தான். அதுதான் அவங்கள தமிழ் சினிமாவில் உச்சத்துல வச்சிருக்கு. ஆனா நயன்தாரா ஏன் திருமணம் செஞ்சுக்கல அப்படின்ற காரணம் தற்போது வெளியே வந்திருக்கு. நயன்தாரா முழுக்க முழுக்க ஜோசியத்தை அதிக அளவுல நம்புறவங்க. இவங்களுடைய ஆஸ்தான ஜோசியர் வந்துட்டு கேரளாவில் இருந்து வந்துட்டு இருக்காராம். அதனாலதான் வருடத்திற்கு 2 முறையாவது கேரளாவுக்கு போயிடுறாங்க. வருஷத்துக்கு 3 முறையாவது ஜோசியம் கண்டிப்பா பார்த்துடுவாங்களாம். அது மட்டும் கிடையாது, நயன்தாராவுக்கு தற்போது அரசியல்ல மிகவும் ஒளிமயமான எதிர்காலம் இருப்பதாக ஜோசியத்துல தெரிவித்து வந்துட்டு இருக்கான். ரொம்ப பெரிய பதவி நயன்தாராவை தேடி வரும் அப்படின்னு அவங்களுடைய ஜோசியத்தில் இருந்து வந்துட்டு இருக்கான். அதனால நயன்தாரா இப்ப வரைக்கும் திருமணம் செய்யாம இருந்து வந்துட்டு இருக்காங்களாங்க. இல்லைனா 2 லவ்ல ஃபெயிலியர் ஆனவங்க 3வது லவ் ஃபெயிலியர் ஆக விடாம எப்பவோ திருமணம் செஞ்சிருப்பாங்க. இந்த காரணத்தினால்தான் அவங்க திருமணமே செய்யாம இருந்து வந்துட்டு இருக்காங்க. அது மட்டுமல்ல, திருமணம் நடந்தால் இவங்களுடைய சினிமா மார்க்கெட் போயிடும் அப்படின்னு வந்துட்டு ஜோசியத்துல இருந்து வந்துட்டு இருக்கு. ஜோசியத்தை ரொம்ப அதிகமா நம்பதுனால தான் இப்போ வரைக்கும் நயன்தாரா திருமணம் செய்யாம இருந்து வந்துட்டு இருக்காங்க. மேலும் கூடிய சீக்கிரத்துல இவங்க அரசியல்ல குதிப்பாங்க அப்படின்னு வந்துட்டு ஜோசியத்துல இருக்கிறதுனால கண்டிப்பா வந்துட்டு நயன்தாரா அரசியலுக்கு வருவதற்கு பல வாய்ப்புகள் இருப்பதாக தான் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. அதுக்கான சில விஷயங்களை தான் வந்துட்டு நயன்தாராவும் தற்போது செஞ்சு வந்துட்டு இருக்காங்களாம். குத்துமதிப்பா சொல்லலங்க, எடுத்துக்காட்டோடவே சொல்றேன். நம்ம அறம் படத்துல வந்துட்டு நயன்தாரா கலெக்டரா இருப்பாங்க. ஸோ கடைசியில வந்துட்டு எந்த இடத்துக்கு போனா மக்களுக்கு நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டர் பதவியை ராஜினாமா செய்வாங்க. அது வேற எந்த பதவியும் கிடையாது, அரசியல் பதவி தாங்க. ஸோ இப்படிப்பட்ட நடவடிக்கைகள் எல்லாமே நம்ம நயன்தாரா அரசியலுக்கு வருவாங்க அப்படின்றத ரொம்பவே தெள்ள தெளிவா காட்டுது. இப்ப வரைக்கும் நயன்தாரா எந்த ஒரு அரசியல் சம்பந்தப்பட்ட பேச்சுகளையும் பேசினதில்லை, அரசியல் சம்பந்தப்பட்ட செயல்களிலும் ஈடுபட்டதில்லை. ஆனா கூடிய விரைவிலேயே அவங்கள ஒரு முழு நேர அரசியல்வாதியாக நம்ம எல்லாருமே பார்ப்பதற்கு நிறைய வாய்ப்பு இருந்து வந்துட்டு இருக்கோம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் எங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க.